தமிழக வெற்றி கழகமா ஆங்கில வெற்றி கழகமா?
My brother, comrade in arms.
A M P M பார்க்காமல் உழைக்கும் C M.
Wow wow.
இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
அதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
முத அவங்கள விழுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் மாப்பிள, தேனியிலிருந்து.
பொதுவாக நான் பிறந்த நாளை பெரிய அளவில் ஆடம்பரமாக ஆர்ப்பாட்ட விழாவாக கொண்டாடுறதில்லை.
யாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு இந்த பாராட்டு விழாலாம் பிடிக்காதுன்னு? அப்புறம் என்ன நீங்க வந்த
மாநிலம் காக்க எழுந்து நிற்க வேண்டும். இந்தியாவுக்கே வழிகாட்டியா நாம போராட்டத்தை தொடங்கணும்.
இந்தியாவை காக்க
சிஎம் பர்த்டே ம் லைட்டா.
அன்னைக்கு வந்து மச்சானுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். மச்சான் இந்த வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி நீங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இருநூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட சிங்கத்தின் சிலை அவருக்கு பரிசாக வழங்கப்பட்டது.
அடே பேயில போமா. இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
நானும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், முதல்வராக இருக்க வேண்டாம், குடும்பத் தலைவராக அவர் நூறாண்டுகளை கடந்து வாழ வேண்டும் என்று எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை டேடிக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த போறேன்.
அப்படியா? டேய் கண்ணா,
ஹாப்பி பர்த்டே டு you.
முதல்வர் அவர்களை புகழ்ந்து பேசுவதை விட விஜய் அவர்களை ஏசுவதில் தான் இவர்கள் இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் முனைப்பு செலுத்தினார்கள்.
ஒரு நாற்பத்தைந்து ப்ரோ, அவர் பேர் புரோவான், இன்னொரு வயது இரண்டு வயது ப்ரோ பேசிக் கொள்ளுகிறார்கள். What bro, இங்க என்ன நடக்குது ப்ரோன்றார். அந்த புரோக்கெல்லாம் பசியை பற்றியும் தெரியாது, பட்டினியை பற்றியும் தெரியாது, வறுமை பற்றியும் தெரியாது.
பேர் போனை நோண்டிட்டு இருந்தாங்க. உதயநிதி போனை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. குசாம போய் சொல்றாங்க எங்க அப்பாவை பத்தி நினைச்சிருப்பாரு. என்னம்மா பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல சொல்றா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க நீங்க? உடன்பிறப்புகள் உங்களை குதிரை வைத்து விடுவார்கள், எச்சரிக்கிறேன்.
உனக்கு தெரியாது, உன்னை எச்சரிச்சுக்கிறேன்.
டேடிக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு ஆரம்பிங்கம்மா. வணக்கத்துக்கு முன்னாடி நீங்க பிறந்த நாள் சொல்லியிருக்கணும், மன்னித்து விடுகிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. My order.
Prashanth கிஷோரோட presence எப்படி இருந்துச்சுன்னா, பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு மேல மோர் மிளகா வச்சா எப்படி இருக்கும் அப்படிதான் இருந்தது.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
தோனியை விட நான் தான் பாப்புலரா இருப்பேன்னு சொல்றாருன்னா உன் மனசுல என்ன நினைப்பு நான் கேட்குறேன்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
நேற்று கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் என்று தொடங்கி பேசினா கரெக்ட், என் பையன் இருக்கான், அவனும் தான் நடிகன், பேசு பேசு என்று மகிழ்வா.
பவுண்ட சாப்பிடுங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் தம்பி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிறந்த நாள் வேண்டுகோளாக என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.